Welcome to MRV FARM. இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கோழிங்களுக்கு அம்மை நோய் வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். நிறைய பேர் அம்மை நோய் வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் பயப்படுவீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மை நோய் வந்துருச்சுன்னா கோழியை தயவு செய்து எடுத்து தனியாக வச்சுருங்க. மித்த கோழியோட மேய விடாதீங்க. சப்போஸ் அது இருக்கிற ஒரு 5 குஞ்சு 6 குஞ்சு இருக்குது, அதில் ஒரு குஞ்சுக்கு அம்மை வந்துருச்சுன்னா அதோட அழிஞ்சுன்னா கம்பல்சரி அந்த 4 குஞ்சுங்களுக்கும் மீதி இருக்கிற குஞ்சுக்கு அம்மை நோய் வரும். நீங்கள் வந்து அம்மை நோய் வந்துருச்சுன்னு தெரிஞ்சிட்டாலே கோழி எடுத்து தனியாக ஒரு கேஜ்லேயோ, சப்போஸ் கோழிங்க இல்லாத இடத்துல அது எடுக்கிற தீனி அது போகிற எச்சம் இதெல்லாம் மித்த கோழிங்க எதுக்குமே அஃபெக்ட் ஆகாத மாதிரி பார்த்து இது பண்ணிக்கோங்க. வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கு ஆல்ரெடி அம்மை வந்துட்டு நான் வந்து இதுக்கு 1 வீக் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன். அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா புண்ணெல்லாம் ஆற ஆரம்பிச்சிருச்சு. இது வந்துட்டு என்ன மருந்து போடலாம், எது இப்போ எப்படி பண்ணால் சரியாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுற சிம்டம்ஸ். இப்படி வந்துருச்சுன்னா மோஸ்ட்லி கோழி வந்து ஆறிடும், புண்ணு ஆறிடும். வந்துட்டு பார்த்திங்கன்னா நானும் ஒரு 3 மருந்து யூஸ் பண்ணேன். அதில் ஒரு மருந்து தான் பெட்டராக இருக்குது. அது என்ன மருந்து அப்படி நானும் வந்து நாட்டு மருந்தும் யூஸ் பண்ணேன், அப்புறமேல இங்கிலீஷ் மெடிசனும் அதுவும் யூஸ் பண்ணேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மெடிசன் யூஸ் ஆச்சுன்னா, இது வந்து ஒரு 3 மருந்து யூஸ் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணேன். இது ஒருத்தர் சஜஷன் பண்ணார், யூடியூப்லேயும் பார்த்தேன், போட்டிருந்தாங்க. சரி ஓகே இது யூஸ் பண்ணி பார்த்தேன். அந்த வேம்பு இந்த கத்தாழை இதெல்லாம் கொஞ்சம் இருக்குன்னாங்க. சரி ஓகே இது யூஸ் பண்ணி பார்க்கலான்னு இது ஒரு 1 வீக் யூஸ் பண்ணேன். ஒரு 4 நாள் அந்த கோழிக்கு ரொம்ப வர ஆரம்பிச்சுட்டு சரியாகலை. பட்டு மித்தவங்களுக்கு கேட்குதுன்னான்னு தெரில, எனக்கு இங்கே கேட்கல. அந்த கோழி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தான் சரி வேறு மருந்து வாங்கலாம் அப்படின்ட்டு இன்னொரு மருந்து என்னான்னு பார்த்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டாபிகோர் ஜெல். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசு வாங்கிட்டு வந்தேன். ஆல்ரெடி நான் இதை யூஸ் பண்ணினேன். யூஸ் பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தெரியும். நான் 1 வீக் யூஸ் பண்ணேன், இது முடிஞ்சுது. மருந்து வந்து பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. வந்து இப்படி மருந்து இது இருக்குன்னா இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுனா நீங்கள் ஒன்றும் இல்லை, ஆனால் மோஸ்ட்லி நீங்கள் வந்துட்டு கோழிக்கு சரியாகணும்னா முடிஞ்ச அளவுக்கு காலையிலையும் சாயந்தரம் 2 வேளையும் இந்த மருந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் ரிசல்ட் கிடைக்குது. நீங்கள் ஒரு ஒர்க்குக்கு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு வேளை யூஸ் பண்ணுங்கள். ஆனால் ஒரு வேளை யூஸ் பண்ணால் அது டக்குன்னு க்யூர் ஆகலை. நீங்கள் 2 வேளை போட்டுக்கோங்க. அது எப்படி போடுறதுன்னா, நீங்கள் ஏதாவது பேப்பர் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா ஜெல்லை அதில் போட்டு சும்மா கையில் இப்படி தொட்டுக்கோங்க. கையில் தொட்டு அந்த புண்ணு கண்ணுக்கிட்ட வர்றதுக்கு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வைங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இதனால் இது கண்ணில் பட்டுச்சுன்னா கண் பார்வை கூட இதாக சான்சஸ் இருக்குங்கிறாங்க. அது எனக்கு கண்ணு பட்டுச்சு ஒன்றும் அந்த அளவுக்கு ஆகலை. ஆனால் அந்த ஸ்ப்ரே டாபிக் ஒரு ஸ்ப்ரேன்னு ஒன்று இருக்குது, அது போட்டால் கண் அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெல்லை போட்டு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை தடவி விடுங்க. அது தடவி விட்டிங்கன்னா சரியாயிரும். நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கோழி இந்த மாதிரி கோழி அடைச்சி வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீட்டான பொருள் கொடுக்காதீங்க. கம்பு இருந்துச்சுன்னா கம்பு கொடுங்க, இல்லைன்னா கம்பு ஊற வச்சு கூட அது போடுங்க. கம்பு தீனி போட்டிங்கன்னா கொஞ்சம் உடம்பு கூலிங் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். கூலிங்காக இருந்துச்சுன்னா கோழி கொஞ்சம் சீக்கிரம் சரியாயிரும்.
நான் வந்து இது இல்லை, கிட்டத்தட்ட எனது ஒரு 10 கோழிக்கிட்ட வந்துருச்சு. நான் 10 கோழிக்கும் போட்டேன். 10 கோழிக்கும் போட்டு ரிசல்ட் நல்லா இருக்கிறனால மட்டும்தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா எனது ஒரு கோழி இறந்துட்டு, சரி இறந்துடுச்சு இது என்ன பண்ணுறதுன்ட்டு அதுக்கப்புறம் நான் கேதர் பண்ணதில் மெயினான விஷயம் இது பரவாயில்ல. ஆனால் இது ஒரு 1 வீக் 10 டேஸாவது நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் இது சரியாகும். நீங்கள் நான் போட்டு 2-3 நாளே எனக்கு ரிசல்ட் தெரியணும் அப்படின்னா கம்பல்சரி ஆகாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாள் கிட்ட கூண்டுக்குள்ளே வச்சு நான் தீனி போட்டு இதுக்கு மருந்து போட்டேன். இப்போ தான் ஒரு 3 டேஸாக 4 டேஸாக தான் அந்த கருப்பு கருப்பாக வருது பார்த்தீங்களா. அந்த கருப்பாக வந்துட்டாலே ஓகே, புண்ணு ஆற ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நான் இருக்குது, நான் கருப்பு கோழிக்கெல்லாம் இருக்குது. சரி, இந்த கோழினா கொஞ்சம் நல்லா தெரியும் அப்படிங்கிறனால உங்களுக்கு இந்த கோழி எடுத்து வீடியோ காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் முக்கியமான லைனெல்லாம் நிறைய பேர் வச்சுருப்பீங்க, அதுக்கு அம்மா வந்திருக்கும். நீங்கள் சரின்ட்டு பயப்படாதீங்க. நீங்கள் கோழி சிம்டம்ஸ் ஓகே வந்துருச்சு, இப்போ கண்ணுக்கிட்ட வந்துட்டு லைட்டாக கண்ணு மூட ஆரம்பிச்சிச்சுனாலே அந்த கோழியை நீங்கள் எடுத்து தனிமைப்படுத்துருங்க. அந்த கோழி மித்த கோழியோடலாம் கம்பல்சரி வைக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1 வீக் போட்டு சரியானனால தான் சரி வீடியோ எடுத்து போகிறேன். இது நமக்கு தெரிஞ்சது மித்தவங்களுக்கு தெரியட்டும், அம்மா வந்துருச்சு என்ன பண்ணுறது, நம்ம என்ன பண்ணாலும் சரியாகலையே அப்படின்னு நினைக்க வேணாம் நீங்கள். ஏன்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கத்தாழை, வேப்பலை, இந்த சீரகம் இந்த மாதிரி போட்டு அதை அரைச்சி அது இது பண்ணோம். அது யூடியூப்பில் தான் நான் பார்த்தேன், அது பண்ணோம். ஆனால் அது இந்த மாதிரி குயிக்காக எனக்கு ரிசல்ட் ஒன்றும் தெரியல. அது என்னாச்சுன்னா இது ஜெல்லுங்கிறனால ஆயில் பசை இருக்கிறனால கொஞ்ச நேரம் மருந்து நிற்கிது. ஆனால் பட் அதை போட்டால் அது டக்குன்னு ட்ரை ஆயிடுது. கோழி அந்த இது ஆக மாட்டேங்குது. அந்த ஒரு வைரஸ் இருக்குன்னா அந்த வைரஸ் அதை அப்சர்வ் பண்ணுமா எனக்கு என்னன்னு தெரியல. அது டக்குன்னு ட்ரை ஆகிறனால மூஞ்சியெல்லாம் இதாகிடுது. அதான் அவ்வளோ சீக்கிரம் எனக்கு ரிசல்ட் கிடைக்கல. இதாக இருந்தால் நீங்கள் போட்டிங்கன்னா ஜெல்லுங்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் இருக்குது, அந்த வள வளன்னு இருக்குது. கோழி ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் இதாகலை, நல்லா தீனி எடுக்குது. கண்ணுக்கிட்ட போகிறப்ப மட்டும் கொஞ்சம் லைட்டாக போடுங்க. பாருங்கள், இதெல்லாம் போடுறப்ப எல்லாம் பிச்சுட்டு வருது. ஏன் இப்படி பிச்சுட்டு வந்துட்டுனாவே எல்லாம் மோஸ்ட்லி ஆற ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், அவ்வளோதான், இதெல்லாம் வந்துருச்சு. இப்படி வந்துருச்சுனாவே அந்த தோல் பேந்துட்டாவே ஓகே, அந்த இடத்துல ஆற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், ஓகேங்களா. இது ஆறிடும். வந்த இடமெல்லாம் பாருங்கள் கருப்பு கருப்பாக இருக்குது. இது ஒன்றும் சூப்பராக ஆறிடும். நீங்கள் ஒன்றும் அம்மா வந்துட்டுன்னு ஒன்றும் பயப்படாதீங்க, சரியாயிரும். இது மருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது 73 ரூபா. எங்கள் மெடிக்கலில் 73 ரூபா, சில மெடிக்கலில் 80 ரூபா இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது நான் வாங்கினது 73 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஆனால் இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி இதில் ஒன்றும் அட்டாச் பண்ணலை. 75 ரூபா இது வந்து கீழே போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இன்னொன்னா இது எக்ஸ்பீரி டேட் பார்த்துக்கோங்க, 75 ரூபான்னு போட்டிருக்கு. 73 ரூபா தான். நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், கம்பல்சரி சரியாகும். இதுக்கும் மேலே நம்ம சேனலில் மேலும் மேலும் இருக்க மாதிரி நான் அது வந்து நம்ம சேனலை மோஸ்ட்லி அதை நான் யூஸ் பண்ணி க்யூர் ஆனால் மட்டும்தான் நம்ம சேனலை நான் பார்த்தீங்கன்னா அந்த கோழியோட பிரதர் தான் இது. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து இன்ஃபெக்ஷன் அஃபெக்ட் ஆயிருந்துச்சு. இதுக்கும் வந்து பாருங்கள், அந்த ஒரு கருப்பு கலர் இருக்கும் பார்த்தீங்களா, இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆற ஆரம்பிச்சிருச்சு.
பாருங்கள், நல்லா பாருங்கள், இது வந்து ஆற ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நீங்கள் ஒரு 1 வீக் போடுங்க. கோழி தனியாக வச்சுட்டு நீங்கள் ஒரு 1 வீக் போடுங்க, கம்பல்சரி சரியாயிரும். அம்மா வந்துட்டுன்னு அப்படின்னாலும் நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஆனால் என்ன, கொஞ்சம் நம்ம கேர் எடுத்துக்கணும். நம்ம கோழி நம்ம இவ்வளோ நாள் வளர்த்தோம், இறக்குது, ஒரு 21 நாள் அடை வைக்கிறோம், அதுக்கப்புறம் அது பறிக்குது, அதுக்கப்புறம் வருதுன்னா அது எல்லாமே கஷ்டம்தான். நம்ம அது எல்லாத்தையும் பார்த்து தான் கொஞ்சம் சிரமப்படாமல் நீங்கள் ஒரு வாரம் மட்டும் அப்படி இப்படின்னு மெடிசன் பண்ணிட்டீங்கன்னா கோழியை நம்ம காப்பாற்றிடலாம். பாருங்கள். ஓகே கைஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மெடிசன் இல்லை, நம்ம சேனலில் இன்னும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மில் என்னென்ன பண்ணுறோம், ஒரு கோழிக்கு வளர்க்குறோன்னா அதுக்கு என்ன தீவனம் கொடுக்குறோம், இந்த மாதிரி நிறையா வீடியோ நம்ம வந்து நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வேறு ஏதாவது தெரியல, இல்லை இந்த மெடிசனுக்கு என்ன பண்ணுறதுன்னு அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். Okay, bye guys.
இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஆறுன கோழியோட ஃபோட்டோ. நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு புண்ணு, எப்படி இருந்துச்சு, இப்போ ஆறுன வீடியோ அப்படியே அட்டாச் பண்ணியிருக்கேன் ஃபோட்டோ எடுத்து.